இந்த ஒரு கிரைம் ஸ்டோரிய படிச்சதுக்கு அப்புறம் என் மைண்டுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குன்னு, யார நம்புறதுன்னே தெரியலன்னு தாசனேன்னு ஒரு டயலாக் வரும் பாருங்க. அதுதாங்க இப்போ வர ஓடிட்டு இருக்கு. ஏன் ப்ரோ அப்படி என்ன சம்பவத்த ப்ரோ படிச்சேன்னு கேட்டீங்கன்னா, நான் படிச்ச சம்பவத்த டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி சம்பவத்த ஒன் லைன்ல சொல்றேன் கேட்டுக்கங்க. அதாவது இவன் தான்ப்பா எல்லாமே அப்படிங்கிற மாரி நம்பி லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு அப்போ தெரியல, இவன் இப்படி ஒரு கேடுகெட்ட வேலைய அந்த பொண்ணுகிட்ட பண்ண போறான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம மத்த நாட்டு மக்களுக்கும் தெரியல, இப்படி அந்த பையன் கேடுகெட்ட வேலைய இந்த பொண்ணுக்கு பண்ணதுக்கு கவர்மெண்ட் அதாவது லா இப்படி ஒரு கேவலமான தண்டனைய குடுப்பாங்க அப்படிங்கிற மாரி சொல்லிட்டும் யாருமே எதிர்பார்க்கல. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான கிரைம் சம்பவம் நடந்திருக்குதுங்க. அந்த பையன் இந்த பொண்ணுக்கு என்ன கேவலமான வேலைய பண்ணான், அதுக்கு என்ன தண்டனை கிடைச்சது, என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாரி எல்லா விஷயத்தையும் விலாவரியா இன்னைக்கு இந்த ஒரு கிரைம் ஸ்டோரியில ரீஓப்பன் பண்ணி பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபாஸ்ட்டா நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்களா, என் ஃபேஸை இப்போ தான் பார்க்குறீங்களா, நான் அருண். நம்ம சேனல் டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன் ஆல்னு போட்டு போயிருங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம டேரக்டா நம்ம சம்பவத்துக்குள்ள போயிடலாங்க. இந்த சம்பவம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம அண்டை மாநிலமான கேரளாவில் இருக்கக்கூடிய ஆலுவா அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல லா காலேஜில் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்க இருபத்தோரு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி தான் மோஃபியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு பொண்ணுங்க. அந்த பொண்ணை பத்தி சொல்லணும்னா ரொம்பவுமே தைரியமான பொண்ணு. தைரியமா இருந்தா தான் லா படிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த பொண்ணுடைய தைரியத்துக்கு எல்லாமே காரணம் அந்த பொண்ணுடைய தந்தை தாங்க. சின்ன வயசுல இருந்தே அந்த பொண்ணை மட்டும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணி வளர்த்து, நீ இதை தான் பண்ணுமா, உனக்கு பிடிச்சதை பண்ணி, யார் பேச்சும் நீ கேட்காத அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி பண்ணி அந்த பொண்ணு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப பாசமா செல்லம் கொடுத்து வளர்த்துருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த பொண்ணு பக்குவப்படுத்தி வளர்த்து வச்சிருந்திருக்கிறாங்க. பட் என்னதான் பக்குவப்படுத்தியிருந்தாலும் என்னதான் பண்ணியிருந்தாலும் அந்த இளமை பருவம் வரும்போது எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் தடுமாறி விழுந்துருவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த மாதிரி ஒரு ஏஜ், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் அந்த பொண்ணு மோஃபியாக்கு அந்த தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது வந்திருக்குதுங்க, இருபத்தோரு வயசுல. அப்படி அந்த பொண்ணுக்கு என்ன நடந்திருக்குன்னா, எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கும்போது இந்த ஃபேஸ்புக் அப்படிங்கிற ஒருத்தன் உள்ள வரான். அந்த Facebookல மட்டும் இல்ல, Facebookல இன்னொருத்தர் ரெக்யூஸ்ட் கொடுத்து வராப்ல. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவரு தான் சுஹேல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு நபருங்க. ஸோ இப்போ அந்த ரெக்யூஸ்ட் வந்ததுக்கப்புறம் நார்மலாகவே இன்னொரு ஜெண்டர் நமக்கு ரெக்யூஸ்ட் கொடுத்தாங்கன்னா அவங்க ப்ரொஃபைல் நல்லா செக் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணுறது சில பேருக்கு பழக்கம் இருக்கும். ஸோ அப்படி தான் இந்த ஃபஸ்ட் இந்த மோஃபியா அப்படிங்கிற இந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணுறாங்க. அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் நார்மலாக ஜென்ரலாக பேசுகிறாங்க. பேசினதுக்கப்புறம் பிடிச்சி போய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாகி ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுகிறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் போய் பெஸ்டி அப்படிங்கிற மாதிரி போய் போய் கடைசி லவ் லவ் முத்தி போய் காதல் அப்புறம் எல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவனை தான்ப்பா கல்யாணம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் அப்படி ஒரு லவ்வாக வந்துட்டு முட்டி நின்றுச்சுங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ரெண்டு பேர் வீட்லையும் போய் பேசணும் இல்லையா? அப்படி பேசும்போது தான் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாப்பிள்ளை வீட்டில் பேசுகிறாங்களோ இல்லையா, அது ரெண்டாவது விஷயம். பொண்ணு வீட்டில் அவங்க பொண்ணு எது கேட்டாலும் அவங்க அப்பா செஞ்சு கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல அவங்க அப்பா தயங்கி இருக்கிறாங்க. அது என்னமோ தெரியல, எல்லா அப்பாவும் எந்த பொண்ணுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தாலும் இந்த காதல்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் தயங்குறாங்க இல்லையா, அதே மாதிரி அவங்க அப்பாவும் தயங்கி இருக்கிறாங்க. பட் அவங்க அப்பா தயங்குனதுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத இந்த ஸ்டோரியோட எண்ட்ல நீங்களும் பார்ப்பீங்க, அந்த பொண்ணு புரிஞ்சிருப்பாங்க. ஸோ அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அப்பா சொல்றாங்க, பாருப்பா எனக்கு வந்துட்டு நீ தான் ஒரே பொண்ணு, ரொம்ப பாசமாக வளர்த்தீங்க, எனக்கு பயமா இருக்குது, இந்த மாதிரி லவ் கிவ்லாம் வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா ஃபர்ஸ்ட் எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு போக விட்டு அப்புறம் நம்ம பொண்ணு மைண்டு மாறுற மாதிரி தெரியல, நம்ம பொண்ணு என்ன பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு சரிம்மா உன் இஷ்டப்படியே நடக்கட்டுமா அந்த பையனை வர சொல்லுன்னு இருக்காங்க. அதே மாதிரி அந்த பையன் வீட்டில இருந்து வந்திருக்காங்க. வந்தவங்க என்னெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காங்க தெரியுமா? அதாவது வீட்டுக்கு வந்திருக்காங்க, பொண்ணு கேட்டிருக்காங்க, அவங்க லவ் பண்றதுனால ஓகே ரெண்டு பேரும் சம்மதிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இந்த மேரேஜை லவ் மேரேஜ்னு சொல்லிட முடியாதுங்க, அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்லிட முடியாதுங்க. ஏன்னா ஃபேஸ்புக்கில் மீட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் நேரடியாக வீட்டுக்கு வந்து பேசி கல்யாணம் பண்ணியிருக்கிறதுனால இது வந்துட்டு லவ் அண்ட் அரேஞ்ச் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். அப்படி அந்த பொண்ணு கேட்க வந்த இடத்துல மாப்பிள்ளையை பற்றி மாப்பிள்ளை என்ன பண்ணுறாப்புல அப்படிங்கிற மாதிரி பொண்ணு வீட்டில் கேட்பாங்க இல்லையா? அதுக்கு மாப்பிள்ளை வீட்டு சைட்ல இருந்து என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னா, மாப்பிள்ளை ஃபாரின்ல கல்ஃபில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அவர் பண்ணிட்டு இருக்க முக்கியமான ஜாபே அவருக்கு வந்துட்டு அந்த லாங்குவேஜ் தெரியும், கல்ஃப் லாங்குவேஜ். ஸோ அதனால வந்துட்டு அங்கே டிரான்ஸ்லேட்டராக ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கான்ட்ராக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு மூணு வேலை கல்ஃப்ல இருக்குது. ஸோ இதான் மாப்பிள்ளையோட ப்ரொஃபஷன் அப்படிங்கிற மாதிரி என்ன அந்த பொண்ணு வீட்டு சைடில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஈவன் தோ அந்த பொண்ணு லவ் பண்ணி இது பண்ணியிருக்காங்க பாருங்க, அதாவது மாஃபியா அப்படிங்கிற அந்த பொண்ணுக்குமே மாப்பிள்ளை இதான் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு வரைக்கும் தெரிஞ்சிருக்குது. அப்புறம் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது பொண்ணு வீடு ரொம்ப ஏமாந்ததுன்னு சொல்லலாமா இல்லை நம்புனதுன்னு கூட சொல்லிக்கலாம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து உங்க பொண்ணை நீங்க உங்க பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும், எந்த ஒரு டௌரியும் நீங்க வந்துட்டு எந்த ஒரு வரதட்சணையும் நீங்க கொடுக்க தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ மாப்பிள்ளை வீட்டுல சைட்ல இருந்து எல்லாருக்கும் ஒரு மாதிரி சந்தோஷம். என்னன்னா, இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா, இப்படி ஒரு பையனுடைய ஃபேமிலியா, பையனை விட பையன் ஃபேமிலி தான் கேட்பாங்க இல்லையா, அப்ப ஃபேமிலியே கேட்கல, இவ்வளவு நல்ல ஃபேமிலியா இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அவங்க உணர்ச்சி வசப்பட்டு சரி கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி டேட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. கல்யாணமும் வேற லெவலில் கிராண்டா கேரளாவிலே நடந்து முடியுதுங்க. கல்யாணம் நடந்து கொஞ்ச நாள் லைஃப் நல்லா ஸ்மூத்தாக தான் போய்கிட்டு இருக்குது. அப்புறம் என்னன்னா, அவரு மாப்பிள்ளை இருக்கார் இல்லையா, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மோஃபியாக்கு தெரிய வருது, என்னங்க நீங்க இன்னும் எந்த வேலைக்கும் போற மாதிரி தெரியல, வீட்லயும் மாமனார் அதாவது என்ன அவங்க மாமாவுடைய வருமானத்தை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி எப்போ கல்ஃபுக்கு எதுவும் கிளம்புறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலா டாக் கேட்கும்போது தான் அப்பதான் ஒரு விஷயம் அந்த பொண்ணுக்கு மோஃபியாக்கு தெரிய வந்திருக்குது. இவர் கல்ஃப்லயும் வேலை பார்க்கல, இவருக்கு ஒரு லாங்குவேஜும் தெரியாது, இவர் சும்மா வெட்டியா வீட்டுல உட்காந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கே தெரிய வந்திருக்குது. இப்ப என்னடா பண்ணன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி அப்போ அவர் என்னதான் ப்ரொஃபஷன் பண்ணிட்டு இருந்திருக்காருன்னு பார்த்தா, சும்மா உட்காந்து இந்த சினி ஃபீல்டில் போறதுக்காக கதை எழுதுவோம் பாருங்க, டேரக்டர் ஆவது கனவோடு உட்காந்துட்டு இருப்பாங்க இல்லையா பசங்க, அந்த மாதிரி நம்ம ஒரு நாளாச்சும் டேரக்டர் ஆயிட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி கனவோட உட்காந்து கதை கதையா எழுதிட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தங்களையா நாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு சாதாரண நபர் தான் அந்த நபர். எந்த ஒரு வேலையும் பார்க்காம வெட்டியா வீட்டில் உட்காந்துருக்காங்க. ஏதோ யூடியூப் சேனல்லாம் கூட வச்சிருந்தாங்கன்னு சொன்னாங்க, பட் அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறலாம் தெரியலங்க. ஸோ இந்த மாதிரி கதை எழுதுற வேலையை தான் சும்மா வெட்டியா இருந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க அந்த பொண்ணு வந்துட்டு என்ன பண்ணன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்லயும் சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம தான் லவ் பண்ணி நம்ம தான் அப்பாட்ட அப்ரோச் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வீட்டில் போய் சொன்னா அவங்க ஏதாச்சும் பண்ணிப்பாங்க, நம்மளே இவருக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சின்ன சின்ன ஹெல்ப்லாம் பண்ணியிருப்பாங்க போல. ஒரு சுச்சுவேஷன்ல என்ன ஆகுதுன்னா, அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த பொண்ணு வீட்ல, அதாவது இந்த மோஃபியா வீட்ல அவங்களுக்குன்னு சொந்தமா லேண்ட் இருக்குதாங்க. அந்த லேண்ட் கொஞ்சம் நல்ல ஒரு கோடி ரூபா மதிப்புள்ள அந்த மாதிரி பெரிய லேண்டாம். இவர் என்ன பண்றாரு, அவருக்கு இப்போ கதை எழுதி ப்ரொடக்ஷன் பண்ணி படம் நடிக்கணும் அப்படின்னா பணம் தேவை இல்லையா? அந்த பணத்துக்காக தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாரா என்ன அப்படிங்கிறது தெரியல. அந்த பணம் வேணும் அப்படிங்கிறனால அந்த லேண்ட் இருக்குல்ல, அந்த லேண்டை வந்துட்டு உங்க அப்பாட்ட சொல்லி என் பேர்ல இல்லை உன் பேர்ல எழுதி தர சொல்லு, இல்லை வந்துட்டு அந்த வீடை தர சொல்லு, இல்லை வீடு கட்டி தர சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு மாதிரி ஏதோ ஒன்று தந்தை தீரணும் உங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமா அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த பொண்ணு ஒரு விஷயத்துல பிடிவாதமா இருந்திருக்காங்க. லாயர் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம தைரியம் சின்ன வயசுல இருந்து இருந்திருக்கு பாருங்க. ஆஸ் பர் லா படி வரதட்சணை வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம் இல்லையா? ஸோ இதுல அந்த பொண்ணு பிடிவாதமா இருந்து, நான் நீ என்ன பண்ணாலும் பண்ணிக்கோ, நான் முடியவே முடியாது, நான் அதெல்லாம் எங்க வீட்டுல இருந்து கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு பிடிவாதமா இருந்திருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு பிடிவாதமா இருந்ததுனாலையும் அது அது போக வந்துட்டு அவனுக்கு என்ன வெறி அடிச்சோ என்னங்க அப்படிங்கிறது தெரியல அந்த பையனுக்கு. அந்த பையன் ரொம்ப ஆபாச படம் பார்ப்பதுல வந்துட்டு ரொம்ப பயங்கரமா அடிக்டாங்க. ஸோ எந்த அளவு அடிக்ட்னா எப்பவுமே பார்த்துட்டு இருக்க மாதிரியான அடிக்டாம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு வேற அவங்க வீட்டுல போய் கேட்டு லேண்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிருச்சு இல்லையா? அப்ப கோவத்தை என்ன பண்றது தெரியாம ஆபாச படம் பார்த்து அந்த ஆபாச படம்ல எந்தெந்த மாதிரிலாம் அவங்க தப்பு பண்ணுவாங்களோ அந்தந்த மாதிரியான விஷயங்கள் இன்டிமேஷன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நீ என் கூட பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதாவது கட்டின பொண்டாட்டி தான், பட் இருந்தாலும் ஒரு வரைமுறை இல்லையா? ஸோ ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரி பண்ணு, இந்த மூவில இந்த மாதிரி வந்திருக்கு பாரு, இந்த மாதிரி பண்ணு, அந்த மாதிரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி காமிச்சு காமிச்சு இந்த மாதிரி போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டார்ச்சர் பத்தாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அதாவது ஒரு சில பிரைவேட் ஏரியா இருக்கு பாருங்க, அந்த ஏரியாலாம் நீ ரிங்கு போட்டு வளையல் வளைய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபாரின்லலாம் பண்ணுவாங்க இல்லையா பொண்ணுங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீ பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லி கட்டாயப்படுத்தி பண்ண வச்சிருக்காங்க. ஸோ போட்டு அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணி என்னென்னலாம் ஒரு பொண்ணு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அனுபவிக்க கூடாதோ அவ்வளோத்தையும் அந்த நபர் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு கொஞ்ச நாள் வந்துட்டு பொறுத்து பொறுத்து போயிருக்காங்க. எப்படி நம்ம அப்பாட்ட போய் சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு தவறான இடத்துல வந்து மாட்டிக்கிட்டது நம்மளுடைய முழு தப்பு. இப்போ நான் போய் சொன்னேன் அப்படின்னா அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணிடுவாங்க, அப்பாவுக்கு குடும்பத்துக்கு முன்னாடி ரொம்ப ஒரு பெரிய அவமானம் சொல்லிட்டு ரொம்ப சகிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. பட் ஒரு சுச்சுவேஷன்ல அந்த ஆபாச படம் பார்த்து அந்த மாதிரி பண்ற வேலைகள் வந்துட்டு தவிர்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போக ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த பொண்ணால என்ன பண்ணன்னு தெரியல. இதுக்கப்புறம் இவன் கூட வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய தந்தைகிட்ட ஃபோன் பண்ணி நடந்த விஷயங்களை ஃபுல்லா சொல்றாங்க. இப்ப தயக்கப்பட்டு யோசிச்சு பாருங்க, ஒரு கல்யாணம் முடிஞ்ச ஒரு அனுப்பிச்சு வச்ச அந்த பொண்ணு தனக்கு இந்த ஹஸ்பண்டை இந்த மாதிரியான வேலையில கொடுமை பண்றாரு அப்படிங்கிறத தான் அப்பா கிட்ட சொல்லணும்னு நினைக்கும் போதே நமக்கெல்லாம் கூசுது. அப்ப எப்படி அந்த சுச்சுவேஷன் அந்த பொண்ணு அவங்க அனுபவிச்சிருப்பாங்க, எப்படி அவங்க அப்பா கிட்ட எல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அவங்க அப்பாட்ட இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்களாங்க. எனக்கு இது சொல்லும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்குது. எவ்வளவு கேவலமானவனா இருந்திருப்பான் பாருங்க. ஸோ அவங்க அப்பா கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அப்பா, நீ பரவாயில்லம்மா, நான் நீ யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு நீதாம்மா முக்கியம், நீ நம்ம வீட்டுக்கு கிளம்பி வாம்மா, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அந்த பொண்ணை வீட்டுக்கு கிளம்பி வர சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உடனே அவங்க அப்பா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா கொஞ்ச நாள் நாட்கள் போய்கிட்டே இருக்குது. அப்புறம் ஃபேமிலிலாம் இது உட்காந்து கலந்து பேசுறாங்க. பேசினதுக்கு அப்புறம் இது சரி வராது, இவ்வளவு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்கான் அப்படின்னா டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிவு பண்றாங்க. பட் இருந்தாலும் இவங்க ஒரு முஸ்லீம் ஃபேமிலி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு டிவோர்ஸ் பண்றதுக்குன்னு ஒரு சில வழக்கங்கள் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல தான் போயிட்டு நடந்த விஷயங்களை சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சுமூகமா பிரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு இருக்குது போல. ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துக்கு போயிட்டு என் பொண்ணுக்கு இவனால இவ்வளவு கொடுமை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லும் பொழுது இப்போ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஜட்ஜ் மாதிரி இருந்து அந்த இது பண்ணி விடுவாங்க தெரியுமா, ரெண்டு பேரும் பிரிச்சு விடுவாங்க இல்லையா? அவங்க அது போக அங்க இருக்க மக்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்ல ஒரு பொண்ணுக்கு, அதுவும் நம்ம பொண்ணுக்கு இப்படி ஒரு கேவலமான வேலை நடந்திருக்கு, அதுவும் இந்த பையன் நடந்திருக்கு அப்படிங்கும்போது இதை கேட்டுட்டு சும்மா டிவோர்ஸ் மட்டும் பண்ணி விட்டுறது நல்லதா எனக்கு தெரியல. அவனுக்கு என்ன தண்டனை உண்டோ, இந்த பொண்ணுக்கு இப்படி பண்ணியிருக்கான்னா வேற யாருக்கும் எந்த பொண்ணுக்கும் அவனும் சரி வேற யாருமே பண்ணக்கூடாத மாதிரியான தண்டனை இவனுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களா முடிவு பண்ணி என்ன பண்றாங்க, சரின்னு சொல்லிட்டு அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கேஸ் கொடுக்குறாங்க. அப்படி கேஸ் கொடுத்து ரெண்டு மூணு நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, அந்த கேஸை யார் எடுத்து விசாரிக்கிறாங்கன்னா சிஐ ஒருத்தர் நேம் ஏதோ சொல்லியிருந்தாங்க, எனக்கு மறந்துருச்சுங்க, நான் பார்த்துட்டு கீழே மென்ஷன் பண்ணி போடுறேன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காரு. விசாரிச்சதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரையும், அதாவது வந்துட்டு இந்த மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்க. அப்படி பொண்ணு அவங்க அப்பாவும் ஸ்டேஷனுக்கு வராங்க. பட் அங்கே எதிர்பார்க்காத விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மாப்பிள்ளை அவங்க அப்பா அம்மா எல்லாருமே சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்போ கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா வந்துட்டு இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இப்போ அந்த சுஹேலுங்கிறவன் என்னென்ன கேவலமான வேலையெல்லாம் பண்ணா அப்படிங்கிறது இப்போ நான் சொன்னதை வச்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அன்னைக்கு நடந்த சம்பவமே வேறையாங்க. ஏன்னா அந்த போலீஸ் அந்த சிஏயா இருந்தவர் பார்த்தீங்கன்னா அப்படி கம்ப்ளீட்டா இந்த பொண்ணு தரப்பு வாதத்தை கொஞ்சம் கூட கேட்காம அப்படியே அந்த பையனுக்கு சுஹேலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு இவ்வளோ பாசமாக இருக்கவங்க அப்பா அம்மா, அவங்க அப்பாவை பொண்ணு முன்னாடி திட்டிருக்காங்க. யோ நீங்களாம் ஒரு தகப்பனாயா, நீங்களாம் ஒரு அப்பாவையா, இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு, அந்த பொண்ணு என்னென்னலாம் கஷ்டம் அனுபவிச்சாங்க எதுவுமே புரிஞ்சுக்காம இவங்க அப்பா திட்டிருப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு சும்மா இருப்பாளா? அதான் பொண்ணு தான் வக்கீலாச்சே. ஸோ அதனால அந்த பொண்ணு எய்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க போலீஸ், சார் நீங்கள் இந்த மாதிரி எங்கள் அப்பா பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, என்ன நடந்துங்கிறத ஃபர்ஸ்ட் ரெண்டு பக்கம் விசாரிங்க, விசாரிச்சு நீங்கள் நியாயமான முடிவெடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஒரு கட்டத்தில் அது எக்ஸ்ட்ரீமாக போகவே வந்துட்டு என்னன்னா, அந்த போலீஸ்கார் வந்துட்டு சம்மதிக்கல, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறதுக்கு சம்மதிக்கல. அவர் ஏதோ மைண்ட் வாஷ் பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்கம்மா. இதான ஜென்ரலாக வந்துட்டு நம்ம டிவோர்ஸ்னு யாராச்சும் ஒருத்தவங்க கொண்டு போய் அப்ளை பண்ண போனால் கூட அவங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க தான் பார்ப்பாங்க இல்லையா? அந்த போலீஸ்கார் அதே மாதிரி நல்ல விதத்தில் சேர்த்து வைக்க பார்த்தாரா இல்லை எப்படி பண்ணார் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாதுங்க. அவர் ஜென்ரலாக அந்த மாப்பிள்ளைக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதுல அந்த பொண்ணுக்கு வெறியாகி டென்ஷனாகி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நேராக வந்துட்டு என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடி வந்துட்டாங்க. வீட்டுக்கு ஓடி வந்துட்டு கதவை சாத்தினவங்க தான் அதுக்கப்புறம் கதவை திறக்கவே இல்லைங்க. ரெண்டு மணி நேரம் ஆச்சு, மூணு மணி நேரம் ஆச்சு. எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஓகே நம்ம பொண்ணு தைரியமான பொண்ணு தான், ஸோ இதுல ரொம்ப வெக்ஸ் ஆகி கொஞ்சம் அழுகுறதுனால வந்துட்டு நம்ம பொண்ணு இந்த மாதிரி வந்துட்டு ரூம்ல கதவை சாத்திட்டு கொஞ்ச நேரம் தனியாக இருக்குன்னு நினச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நேரம் போய்கிட்டே இருக்குதுங்க. சாயந்தரம் ஆயிடுச்சு, நைட் ஆக போகுது, ஆறரை ஏழரை எட்டு மணிக்கிட்ட ஆக போகுதுங்க, இன்னும் கதவு திறக்கல. அவங்க அப்பா போயிட்டு எம்மா கதவு திறமா கதவு திறமான்னு தட்டிக்கிட்டே இருக்காங்க. சாப்பிடுவாமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாசமாக அவங்க அப்பாவுக்கு அழுக வந்துருச்சுங்க அந்த டைமில். கதவு நம்ம பாப்பாட்ட இருந்து எந்த சத்தமும் வரல அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க அப்பாவுக்கு கண்ணு கலங்கி எம்மா கதவு திறமா அப்படிங்கிற மாதிரி அழுது ரொம்ப எமோஷனாக தட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. வேற எதுவுமே நடக்காதனால கதவை உடச்சிட்டு உள்ளே போய் பார்த்தா நீங்க நினச்சதுங்க, பொண்ணு ஃபேனில் தூக்கு மாட்டி தொங்கிட்டு இருக்காங்க, போயிட்டாங்க, அவ்வளோதான், இறந்தாச்சு. அவங்க அப்பா அப்புறம் கெஞ்சுதாங்க, கூத்தாடுதாங்க, அழுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. கடைசி பார்த்தா அந்த பொண்ணு ஒரு இடத்துல லெட்டர் எழுதி வச்சுட்டு தான் செத்து போயிருக்காங்க. இங்கே அதில் லெட்டரில் முதல்ல அவனை பற்றி தான் ஒன்று எழுதுறாங்க, அந்த சுஹேலை பற்றி, கேவலமானவனை பற்றி. அவங்க அப்பாவை பற்றி தான் எழுதியிருக்கிறாங்க. என்னென்னா, அப்பா அங்கே பாருங்க, என் மேலே பாசம் வச்சுருந்தீங்க, எனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, அந்த மாதிரி நீங்கள் எவ்வளவோ என்கிட்ட சொன்னீங்க, இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி வேண்டாம், இது எனக்கு சரியாக போடல அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ சொன்னீங்க. ஆனால் நான் என் ஆசைக்காக உங்கள் நீங்கள் சொன்ன வார்த்தைகளையும் மதிக்காமல் என்ன நானே இப்போ கெடுத்துக்கிட்டேன்ப்பா. ஸோ இதில் உங்கள் தப்பு எதுவும் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதினது மட்டும் இல்லாமல், ஸோ இப்போ நான் அந்த மாதிரி நிற்கிறேன், அது போக எனக்கு இந்த மாதிரிலாம் சம்பவம் நடந்திருக்குது, அது போக அவங்க பையன் வந்துட்டு இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க வைக்கிறாங்க, பொய் சொல்லி தான் நம்மகிட்ட இந்த மாதிரி எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் யார் காரணம்னு பார்த்தா அந்த பையன் மட்டும் இல்லை, அந்த பையனுடைய அம்மா அப்பா எல்லாருமே தான் காரணம். ஏன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நிற்கும்போது கூட அந்த பையனோட அம்மா அப்பா இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுமே அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது ஜென்ரலாகவே எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணுறது கரெக்ட் தான். பட் இருந்தாலும் நியாயம்னு ஒன்று இருக்குது. அது எல்லா அம்மா அப்பாவும் அப்படி சொல்லிட முடியாதுங்க. சில பேர் அதை ஸ்ட்ராங்காக பிடிவாதமாக நின்றுட்டு இருப்பாங்க, தப்பு எங்கேயும் அந்த மாதிரி தட்டி கேட்பாங்க. பட் அவங்க அந்த இடத்துல தட்டியும் கேட்கல. ஸோ அதனால இவங்க மூணு பேர் தான் காரணம், இவங்க மூணு பேருக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு அன்னைக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து அவங்க அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் டைரெக்டாக பாயிண்ட்டுக்கு வரேங்க. என்னன்னா, நம்ம நாட்டில் தான் சட்டம்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் சட்டமே சரியில்லைங்கிறாங்க. நான் இங்கே இந்த ரெண்டு வாக்குவாதத்துக்கும் வரல. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த கதையிலேருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, ரொம்ப தைரியமான பொண்ணு. எப்படி ரொம்ப தைரியமான பொண்ணு, இந்த பொண்ணு மாதிரி யாருமே தைரியம் கிடையாது அப்படின்னு நம்ம அந்த ஸ்டோரி சொல்லும்போது நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ யோசிச்சு பாருங்க, லா படிச்சுட்டு இருக்க அவ்வளோ தைரியமான அந்த பொண்ணு நினச்சா என்ன வேணா பண்ணிருக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணு ச நம்மள மாதிரி சாதாரண பொண்ணு கிடையாது. இந்தியனுடைய லா, அதாவது சட்ட புத்தகத்தை ஃபுல்லாக வந்துட்டு படித்து கரைச்சி குடிச்ச பொண்ணு தான் அந்த பொண்ணு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்குதுன்னா இதுக்கு என்ன தண்டனை சட்டப்பூர்வமாக வாங்கி கொடுக்கலாம், அவனுக்கு எத்தனை வருஷம் உள்ள தூக்கி போடலாம் அப்படிங்கிற எல்லா விஷயமும் நம்மளோட அந்த பொண்ணுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு தவறான முடிவு எடுத்திருக்கா அப்படின்னா யாருக்குங்க இங்கே தைரியம் இருக்குது? தைரியத்தெல்லாம் தாண்டி இங்கே எது கடைசி ஜெயிக்குதுங்க? நியாயம் ஜெயிக்குதா? ம் எதுக்கு அந்த பாருங்க, அந்த பொண்ணு கூட போய் சேர்ந்துட்டா, பொண்ணு நினச்சி அவங்க அப்பா தகப்பன் எப்படி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்திருப்பார் அந்த இடத்துல. அவங்க அப்பா மைண்ட் செட்டை யோசிச்சு பாருங்க, தான் பொண்ணுக்கு இவ்வளோ மாதிரி விஷயம் நடந்திருக்கு, இன்னும் வேற ஏதாவது எப்படின்னா அவங்க அப்பா மைண்டில் என்ன இருந்திருக்கும், இவனை வெட்டி கொல்லணும்டா அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு வெறி இருந்திருக்கும். பட் இருந்தாலும் அவங்க அப்பாவும் நம்பினது தான் பொண்ணு ஒரு சட்டக்கல்லூரியில் படித்த பொண்ணு, தான் பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்ததுனால கண்டிப்பாக அவ படித்த அந்த சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிறத நம்பினார் அவங்க அப்பா. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம், கோர சம்பவம் கேரளா நடந்திருக்குதுங்க. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவனுக்கு எந்த மாதிரியான தண்டனை சுஹேல் அப்படிங்கிற அந்த நபருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் நடுவில் புகுந்து இந்த போலீஸ்காரங்க வந்துட்டு இந்த பரஸ்பரமாக பேச்சுவார்த்தை நடத்துனது சரியா தவறா? ஸோ அப்படிங்கிறது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒவ்வொருத்தவங்களும் பதிவிட்டுட்டு போங்க. எல்லா கமெண்ட்ஸையும் நான் ரீட் பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பண்ணியிருக்க கமெண்ட் கூட சரியா தப்பாக இருந்துச்சுன்னா, இல்லை விட்டு கொஞ்சம் உணர்ச்சி வசம் மாதிரி வேறு மாதிரி இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நான் காட்டுறேன். And love you so much guys. Next ஒரு பயங்கரமான இன்னொரு கிரைம் ஸ்டோரி நான் வந்துட்டு உங்களை சந்திக்கிறேன். Love you so much. Bye bye guys.